இந்த attorney general, solicitor general, union law மினிஸ்ட்ரியில் இருக்க அஃபீஷியல்ஸ் எல்லாருமே நீங்க இந்த வழக்கை முழுமையா படிச்சிருப்பீங்கல்ல, அப்ப படிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உச்சநீதிமன்றத்துல குடியரசுத் தலைவர் மூலமா இப்படி கேள்விகளே நீங்க எழுப்பியிருக்க மாட்டீங்க. மாநில அரசை முடக்குகின்ற வகையில ஒன்றிய அரசு குடியரசுத் தலைவர் மூலமா இப்படி ஒரு கேள்விகளை முன் வச்சது சரியா அப்படின்றத வந்து கேட்டிருக்கிறாங்க. மாநில அரசு வந்து மசோதாவை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பும் போது ஆளுநர் வந்து ஆர்டிகிள் டூ not one படி ஒன்றிய அரசுக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு அப்படின்னு சொன்னா அப்ப என்ன செய்யணும்னா ஹோம் மினிஸ்ட்ரி இருக்கு பாருங்க, அந்த ஹோம் மினிஸ்ட்ரி வந்து எந்த துறை சம்பந்தப்பட்ட மசோதாவா இருக்கோ, ஒரு சுகாதாரத்துறையா கல்வித்துறையா அப்படின்னா ஒன்றியத்தில் இருக்க அமைச்சகத்துக்கு அதை பரிந்துரை செய்யணும். மூணு மாச டயத்துக்குள்ள இந்த மாதிரி மசோதாவை அனுப்பிச்சா அதற்கு வந்து ஒப்புதல் கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு ஒன்றிய அரசு தான் இப்படி உத்தரவு கொடுத்துச்சு. அந்த உத்தரவின் அடிப்படையில தான் எங்களுடைய தீர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவங்க கொடுத்தாங்க. ஒன்றிய அரசு எடுத்த முடிவின் அடிப்படையில உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சுன்னா அதை எதிர்த்து வந்து திரும்ப ஒன்றிய அரசே கேள்வி கேட்கலாமா? அரசியலமைப்பு விவகாரங்கள் இருந்தா சட்ட அமைச்சகத்துக்கும் அனுப்பணும். இப்படி அனுப்பும் போது அந்த கன்சர்ன் மினிஸ்டர். இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, ஒன்றிய அரசுக்கு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு இந்த அட்டார்னி ஜெனரல், சாலிசிட்டர் ஜெனரல் எல்லாத்துக்கும் அந்த தீர்ப்புலயே ஒன்றிய அரசோட கைட்லைன்ஸ் படி தான் நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்களே, அதை எதிர்த்து நீங்க எப்படி வந்து வழக்கு தொடுத்தீங்க? இது தவிர்த்து நமக்கு சில கேள்விகள் என்னன்னா, மூணு மாசத்துல ஒரு சட்டமன்றத்துல மசோதா நிறைவேற்றி அனுப்பிச்சா அதுக்கு ஒப்புதல் கொடுக்க முடியாத அளவுக்கு ஆளுநருக்கு வேற என்னங்க வேலை? வணக்கம் மக்களே. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல சில கேள்விகளை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. Article one forty three of the constitution படி அவங்க என்னென்ன கேள்விகள் முன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துல ஆளுநர் ரவிக்கு எதிராக தாக்கல் செஞ்ச அந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இருக்கே, அந்த தீர்ப்பை எதிர்க்கிற வகையில தான் அந்த கேள்விகள்லாம் இருக்கு. அதாவது attorney general, solicitor general, union law மினிஸ்ட்ரியில இருக்க அபிஷியல்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு மாசமா இந்த வழக்கை வந்து படிச்சு அவங்க வந்து இதை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அதுல வந்து மொத்தம் பதினாலு கேள்விகள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் வந்து ஆளுநர்களுக்கு ஒரு டைம் லைன், ஒரு கால நிர்ணயம் செய்யறீங்களே, இது வந்து சரியா? இது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது இல்லையா? ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் இப்படி கொடுக்கலையே. ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி ஆளுநருக்கு டைம் ஃப்ரேம் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்க நீங்க? அதே மாதிரி ஆர்டிகல் டூ not ஒன்ல பிரசிடென்ட்டுக்கு இப்படி ரெஃபர் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து இத்தனை மாசத்துக்குள்ள வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, இப்படி வந்து கொடுத்துருக்கீங்களே, இதெல்லாம் சரியான்றது மாதிரி ஒரு பதினாலு கேள்விகள் வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த நடவடிக்கையை தான் நம்ம கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா, ஒரு மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து ஆளுநருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்திருக்கும் போது அந்த தீர்ப்பை எதிர்த்து ஒரு மாநில அரசை முடக்குகின்ற வகையில ஒன்றிய அரசு குடியரசுத் தலைவர் மூலமா இப்படி ஒரு கேள்விகளை முன் வச்சது சரியா அப்படின்றத வந்து கேட்டிருக்கிறாங்க. நம்மளுடைய கேள்விகள் இதுல என்னென்ன அப்படின்னு சொன்னா, இந்த attorney general, solicitor general, union law மினிஸ்ட்ரியில் இருக்க அபிஷியல்ஸ் எல்லாருமே நீங்க இந்த வழக்கை முழுமையா படிச்சிருப்பீங்கல்ல, அப்ப படிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உச்சநீதிமன்றத்துல குடியரசுத் தலைவர் மூலமா இப்படி கேள்விகளே நீங்க எழுப்பியிருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இருக்குல்ல, ஆளுநர் ரவி மூன்று மாச காலத்துக்குள்ள இந்த முடிவை எடுத்திருக்கணும், எடுக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவை கொடுத்து இப்படி காலதாமதம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கே, அந்த தீர்ப்பை கொடுத்த ஜஸ்டிஸ் பார்திவாலாவும் மகாதேவன் அவர்களும் அந்த தீர்ப்புல என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னா, எங்களுடைய தீர்ப்பு என்பது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நரேந்திர மோடி அமைச்சரவையில் இருக்க உள்துறை அமைச்சரா ராஜ்நாத் சிங் இருந்தார் பாருங்க, அந்த காலகட்டத்தில் உள்துறை அமைச்சகம் ரெண்டு உத்தரவு பிறப்பிச்சது. அது என்னன்னா ஆபீஸ் மெமரண்டம் அப்படின்றபடி ரெண்டு உத்தரவு பிறப்பிச்சதுங்க. அந்த உத்தரவுல தான் மூணு மாச டயத்துக்குள்ள இந்த மாதிரி மசோதாவை அனுப்பிச்சா அதற்கு வந்து ஒப்புதல் கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு ஒன்றிய அரசு தான் இப்படி உத்தரவு கொடுத்துச்சு. அந்த உத்தரவின் அடிப்படையில தான் எங்களுடைய தீர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவங்க கொடுத்தாங்க. மேலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மாநில அரசு வந்து மசோதாவை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பும்போது ஆளுநர் வந்து ஆர்டிகிள் டூ not one படி ஒன்றிய அரசுக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு அப்படின்னு சொன்னா அப்ப என்ன செய்யணும்னா, ஹோம் மினிஸ்ட்ரி இருக்கு பாருங்க, அந்த ஹோம் மினிஸ்ட்ரி வந்து எந்த துறை சம்பந்தப்பட்ட மசோதாவா இருக்கோ, ஒரு சுகாதாரத்துறையா கல்வித்துறையா அப்படின்னா ஒன்றியத்தில் இருக்க அமைச்சகத்துக்கு அதை பரிந்துரை செய்யணும். அதோட சேர்த்து அரசியலமைப்பு விவகாரங்கள் இருந்தா சட்ட அமைச்சகத்துக்கும் அனுப்பணும். இப்படி அனுப்பும்போது அந்த கன்சர்ன் மினிஸ்ட்ரி என்ன செய்யணும்னா பதினஞ்சு நாளுக்குள்ள உள்துறை அமைச்சகத்துக்கு வந்து இந்த கருத்தை தெரிவிக்கணும். இந்த முடிவுல இதுதான் எங்களுடைய கருத்து அப்படிங்கிறத தெரிவிக்கணும். அப்படி பதினஞ்சு நாளுக்குள்ள தெரிவிக்கலைன்னு சொன்னா அவங்களுக்கு அதுல எதிர்ப்பு இல்லைன்னு அர்த்தம். அதே இதை திரும்ப மாநில அரசுக்கு அனுப்பும்போது மாநில அரசு வந்து அப்படி எதிர்ப்பு இருந்துச்சுன்னு சொன்னா அதை பதிவு செய்யணும். இது எல்லா நடவடிக்கைகளும் முடிகிறதுக்கு ஒரு மூணு மாசம் டைம் ஆகும். அதனால தான் நாங்கள் இந்த மூணு மாசத்துக்குள்ள ஆளுநர் முடிவெடுக்கணும் அப்படின்ற உத்தரவை பிறப்பிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, ஒன்றிய அரசுக்கு, குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு, இந்த அட்டார்னி ஜெனரல், சாலிசிட்டர் ஜெனரல் எல்லாத்துக்கும் அந்த தீர்ப்புலேயே ஒன்றிய அரசோட கைட்லைன்ஸ் படி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்களே, அதை எதிர்த்து நீங்க எப்படி வந்து வழக்கு தொடுத்தீங்க? இது வந்து ஒரு காமெடியா இல்லையா? அதாவது ஒன்றிய அரசு எடுத்த முடிவின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சுன்னா அதை எதிர்த்து வந்து திரும்ப ஒன்றிய அரசே கேள்வி கேட்கலாமா? அது எந்த வகை சட்ட நியாயம்? ஏன்னா எங்க தலைவர் வந்து அப்படி சாதாரணமாலாம் வழக்கு பதிய மாட்டாங்க. திமுகவோட சட்டத்துறை எவ்வளவு வலுவானதுன்றது தெரியும். இது தவிர்த்து நமக்கு சில கேள்விகள் என்னன்னா, மூணு மாசத்துல ஒரு சட்டமன்றத்துல மசோதா நிறைவேற்றி அனுப்பிச்சா அதுக்கு ஒப்புதல் கொடுக்க முடியாத அளவுக்கு ஆளுநருக்கு வேற என்னங்க வேலை? அதாவது பேரறிஞர் அண்ணா சொன்னது மாதிரி ஆட்டுக்கு தாடி அப்படின்ற அளவுக்கு தான் ஆளுநருங்கிறார். அப்ப இந்த ஒப்புதல் கொடுக்கறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. அந்த மூணு மாசத்துல கொடுக்க மாட்டேன் அப்படின்னு உச்சநீதிமன்றம் எந்த வகையில வந்து நீங்க போறீங்க? இதே இது நரேந்திர மோடி அரசு ஒரு மசோதா தாக்கல் செஞ்சு அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அவங்க இப்படி ஒப்புதல் கொடுக்காம இருப்பாங்களா? அப்ப நரேந்திர மோடி அரசு வந்து இந்த மாதிரிலாம் நடந்தா ஏத்துக்குமா? ஆளுநர் ரவி மாதிரி நடந்தாலாம் ஏத்துக்குமா? இது எல்லாத்தையுமே சட்ட ரீதியா, அரசியலமைப்பு ரீதியா நம்ம ஒன்றிய அரசுக்கு வைக்கக்கூடிய கேள்விகள்ங்க. நன்றி, வணக்கம்.